அன்பின் வழியது பொங்கல் சிறப்பு கவியரங்கம்.
அடுத்ததாக கவிதை பாட வரும் கவிஞர் வே. பத்மாவதி. இவர் கைத்தளம் பற்றி கவிதை உலகை சுற்றி வந்த வானவில் தொட்டி. பல குடும்பங்களுக்கு இன்று இவர்தான் திருப்புமுனை. காரணம், இன்று தொலைக்காட்சிகளில் நீங்கள் ரசித்து பார்க்கும் முன்னணி நெடுந்தொடர்கள் அனைத்திற்கும் திரைக்கதை எழுதுகிறது இவரது பேனாமுனை. திரைக்கதை ஆசிரியர் பிறரை நேசிப்பது எப்படி என்று நமக்கு வகுப்பெடுக்க வருகிறார். வாருங்கள் கவிதாயினி, தாருங்கள் கவிதையினி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகில இந்திய வானொலி வாழ்த்து. இந்தியா சுதந்திரம் அடைந்ததை முதன் முதலில் பறைசாற்றியது நீதான். இந்தியா சுதந்திரம் அடைந்ததை முதன் முதலில் பறைசாற்றியது நீதான். தனி உரைகளை தெளிவுபடுத்தியது நீதான். பாரதியார் பாட்டினை போட்டு காட்டியதும் நீதான். 10ஆம் கிளாஸ் சொல்லிக் கொடுத்ததும் நீதான். விவசாயம் பேசினாய், விவரங்கள் பேசினாய், சீரியல்கள் சின்னத்தை பதிக்கும் முன்பே நாடகங்களை நடத்தி காட்டினாய். சீரியல்கள் சின்னத்தை பதிக்கும் முன்பே நாடகங்களை நடத்தி காட்டினாய். வாலிபங்கள் ஓடும், வயதாக கூடும், வாழ்க்கையில் நீ மட்டும் எப்பொழுதும் இளமையாக இன்முகம் காட்டுகின்றாய். அகில இந்திய வானொலிக்கு என் அன்பு வணக்கங்கள். பிறரை நேசி. இன்முகத்தோடு வணக்கம் வைத்தாலும் இன்னும் 4 பேருக்கு அனுப்ப வேண்டியது பாக்கி இருக்கு பொங்கல் வாழ்த்து என்று வாட்ஸ்ஆப்பில் வாழ்த்துக்களை அனுப்பி கொண்டிருக்கும் நண்பர்களே, இன்முகத்தோடு வணக்கம் வைத்தாலும் இன்னும் 4 பேருக்கு பாக்கி இருக்கு என்று வாட்ஸ்ஆப்பில் வாழ்த்துக்களை அனுப்பி கொண்டிருக்கும் நண்பர்களே, அடுக்களையில் பொங்கல் பானை வைத்துவிட்டு வீடியோ அப்லோட் செய்து முடித்த பின் 1000 லைக்குகளுக்காக காத்து கொண்டிருக்கும் அன்பு இல்லத்தரசிகளே, முதன்முறையாக பாவாடை தாவணி அணிந்து ரீல்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கும் எனதருமை சகோதரிகளே, எங்கள் கவியரங்க பொங்கலை காதுகளில் சுவைத்து கொண்டிருக்கும் அகில இந்திய வானொலி ரசிகர்களே, அனைவருக்கும் வணக்கங்களும் பொங்கல் வாழ்த்துக்களும். பிறரை நேசி என் தலைப்பு. யாரை நேசிப்பது, எப்படி நேசிப்பது, அதற்கு தான் அவகாசமே இல்லையே. 10 ஆண்டுகளுக்கு முன்பு பஸ்ஸில் பயணம் செய்யும் பொழுது பாட்டியை பார்த்தால் பவ்யமாக எழுந்து இடம் கொடுப்பார்கள் இளைஞர்கள்.
இன்றோ பார்ட்டி என்றால் மட்டுமே திரும்பி பார்க்கிறார்கள். எப்படி பிறரை நேசிப்பது? எவ்வாறு பிறரை நேசிப்பது? 6 மணி முதல் அடுத்த நாள் வரை அலுவலக அலுப்பில் இருப்பவர்களுக்கு அடுத்த வீட்டுக்காரர் செருப்பு நம் வாசலில் இருந்தாலே கடுப்பு வருகிறது. எப்படி பிறரை நேசிப்பது? எவ்வாறு பிறரை நேசிப்பது? கம்பெனி கால்களிலும் கான்பரன்ஸ் கால்களிலும் மூழ்கி கிடக்கும் நமக்கு காலில் அடிபட்டு வந்த சக ஊழியர்களை பார்க்க கூட நேரமில்லை. எப்படி பிறரை நேசிப்பது? எவ்வாறு பிறரை நேசிப்பது? காய்கறிக்காரனிடமும் கீரைக்காரனிடமும் சில்லறைக்காக சில்லறை சில்லறையாக சண்டை வெடித்துக் கொண்டே இருக்கின்றதே. எப்படி பிறரை நேசிப்பது? நாங்கள் எவ்வாறு பிறரை நேசிப்பது? அடுக்குமாடி குடியிருப்புகளில் அசோசியேஷனில் அடிதடிகள், பார்க்கிங்கில் பஞ்சாயத்துகள், பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றது. எப்படி பிறரை நேசிப்பது? எவ்வாறு பிறரை நேசிப்பது? வேகத்தில் பறக்கும் வண்டிகள் உரசிக்கொண்டாலும் சரி, உடைந்து விட்டாலும் சரி, காது கிழிய நடு ரோட்டில் வார்த்தை வாதங்கள் வெடிக்கின்றதே. எப்படி பிறரை நேசிப்பது? எவ்வாறு பிறரை நேசிப்பது? அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் அடுத்தவர் என்ன செய்கிறார் என்று பார்த்து கொண்டிருக்கும் இணைய கேலிகளை பார்த்த பின்பு எப்படி பிறரை நேசிப்பது? எவ்வாறு பிறரை நேசிப்பது? அடுக்கடுக்காக பொய் சொல்லி அள்ளி அள்ளி நம்மை பார்வைகளை அள்ளும் மீம்சுகள், இருப்பவர்களுக்கு இல்லாதவர்கள் என்று போஸ்டர் ஒட்டும் அஞ்சலிகள், ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாலும் சரி, ஆறுதல் சொல்ல வந்தாலும் சரி, ஐயா உனக்கு இதுல என்ன லாபம் என்று கேட்கும் இணையவாசிகள். இதில் எப்படி பிறரை நேசிப்பது? எவ்வாறு பிறரை நேசிப்பது? ஆனாலும் திரும்பி பார்க்கின்றேன் பிறரை நேசிக்க. வெள்ளத்தில் நீந்திய பொழுது, வெள்ளத்தில் நீந்திய பொழுது உள்நோக்கமே இல்லாமல் உதவிக்கரம் நீட்டிய உள்ளங்களை, மீசை வைத்த போலீஸ்காரர்களை, மீசையோடு குழந்தையின் ஓசையை கேட்டு அழைத்துச் சென்ற காவலரை, அல்லும் பகலும் உழைத்த அதிகாரிகளை, எஞ்சியிருக்கும் எண்ணங்களை மிஞ்சியிருக்கும் மனிதாபிமானங்களை, எஞ்சியிருக்கும் எண்ணங்களை மிஞ்சியிருக்கும் மனிதாபிமானங்களை. 2 வருடங்களுக்கு முன்னால் புரட்டி போட்ட தொற்று காலத்தில், 2 வருடங்களுக்கு முன்னால் புரட்டி போட்ட தொற்று காலத்தில் மருத்துவமனையில் மூச்சுக் குழாயை வாழ வேண்டியவர்களுக்காக தானம் கொடுத்த மூத்தோர்களை, மூச்சுக் குழாயை வாழ வேண்டியவர்களுக்காக தானம் கொடுத்த மூத்தோர்களை, துப்பி வைக்கும் இடங்களையெல்லாம் துப்புரவு செய்யும் பணியாளர்களை, பல உயிர்களை காப்பாற்றி கொடுத்து போட்டோவாக மட்டுமே காட்சியளிக்கும் மருத்துவர்களை. ஆம், இன்னும் பிறரை நேசித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆம், இன்னும் பிறரை நேசித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் போதவில்லை. இன்னும் பூமி அன்பின் வழியை கேட்கிறது. இன்னும் பூமி அன்பின் வழியை கேட்கிறது. வலிகள் நிறைந்த வாழ்க்கையை வருடி கொடுக்க நிறைக்கிறது. வழங்குவோம், பிறருக்கு வாரி வாரி அன்பை வழங்குவோம். பிச்சைக்காரர்களுக்கு சில்லறைகளை தேட வேண்டாம், தாராளமாக தாள்களை கொடுங்கள். பிச்சைக்காரர்களுக்கு சில்லறைகளை தேட வேண்டாம், தாராளமாக தாள்களை கொடுங்கள். கால் மணி நேரம் தாமதமாக வரும் டெலிவரி பாய்க்கு திட்டு கொடுக்காமல் தட்டி கொடுங்கள். கால் மணி நேரம் தாமதமாக வரும் டெலிவரி பாய்க்கு திட்டு கொடுக்காமல் தட்டி கொடுங்கள். அரிசிக்கு நின்றாலும் சரி, கோவிலில் தரிசிக்க சென்றாலும் சரி, வரிசையில் வசைப்பாடாமல் சற்று நேரம் காத்திருங்கள். இந்த பொங்கல் திருநாளில் இருந்து புதிய நெறியில் செல்வோம். அன்பின் வெளியில் அகிலத்தை வெல்வோம்.
அன்பு செய்வது எப்படி என்று அற்புதமாக பாடம் எடுத்த கவிஞர் வே. பத்மாவதி அவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். கம்பெனி கால்களிலும் கான்ஃபரன்ஸ் கால்களிலும் மூழ்கி இருக்கக்கூடிய நாம் எப்படி அன்பு செய்வது என்று கேள்விகளை தொடுத்து வந்து பின்பு வெள்ளத்திலும் புயலிலும் மனிதாபிமானம் மட்டுமே மிஞ்சியிருக்கிறது, அதை இன்னும் இன்னும் வளர்த்தெடுப்போம் என்ற அவரது கவிதை சிறப்பு. அவருக்கு வாழ்த்துக்கள்.